உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதல்வர் பெயரை சேர்க்க எதிர்ப்பு தெரிவித்த பொதுநல மனுவை 1 லட்சம் ரூபாய் அபராதத்துடன் தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு செய்திருக்கிறது. அரசு திட்டங்கள் மக்களை சென்றடையும் வகையில் செயல்படுத்தப்படும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதல்வர் பெயரை பயன்படுத்த தடை கோரி அதிமுகவினுடைய வழக்கறிஞர் இனியன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனுவை தாக்கல் செய்திருந்தார். இதைப்போல முன்னாள் அமைச்சர் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வாழும் ஆளுமைகளின் பெயர்களை திட்டங்களுக்கு சூட்டக்கூடாது என உத்தரவு செய்திருக்கிறது. ஆனால் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டங்களை அதே பெயரில் செயல்படுத்த அனுமதி கோரி அரசு தரப்பில் இருந்து திருத்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வழக்கில் பிறப்பிக்கப்பட்டிருந்த உத்தரவை எதிர்த்து திமுக தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் CV சண்முகத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தள்ளுபடி செய்திருக்கிறது. இந்நிலையில் தமிழக அரசின் திருத்த மனு, அதிமுக வழக்கறிஞர் இனியன் தாக்கல் செய்த மனுக்கள் தலைமை நீதிபதி MM ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் அமர்வில் இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் PS Raman மற்றும் திமுக தரப்பு மூத்த வழக்கறிஞர் பி வில்சன் ஆகியோர் இந்த கோரிக்கையுடன் CV Shanmugam தாக்கல் செய்த மனுவை அபராதத்துடன் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளதாக கூறி உத்தரவு நகலை தாக்கல் செய்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் CV Shanmugam 10 லட்சம் ரூபாய் அபராதத்தை செலுத்திவிட்டதாக தலைமை வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து வழக்கறிஞர் இனியன் மனுவை 1 லட்சம் ரூபாய் அபராதத்துடன் தள்ளுபடி செய்தது நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.